வெறுப்பு பேச்சுகள், மதவாதம், பிரிவினைவாதம், மத தாக்குதல்னு ஒரு பாசிச சக்திக்கு எடுத்துக்காட்டா இந்தியாவில் பாசிசத்தின் உருவமா உச்சமா இருக்கிறது தான் bjp rss அப்படிங்கிறது இந்தியா முழுக்கவே பரவி இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த அமைப்புகளோட சித்தாந்தத்துக்கும் இந்த அமைப்பை சேர்ந்தவங்களுக்கும் ஒரு நாட்டை ஆளக்கூடிய வாய்ப்பு கிடைச்சா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் கடந்த பத்து வருஷமா நம்ம பார்த்துட்டு வரோம். பாஜகவுடைய தொண்டர்கள் தொடங்கி மாநில தலைவர், முதலமைச்சர், பிரதமர் வரைக்கும் தங்களுடைய கொள்கையிலிருந்து மாறாம மதத்தையே தூக்கி பிடிச்சி தூக்கி பிடிச்சி பேசிட்டு இருப்பாங்க. சமீபத்துல அப்படிதான் பிரதமர் modi அவர்களும் பேசியிருக்காரு. வழக்கமா இந்த ஜனவரியிலிருந்து ராமர் கோயில் விஷயத்தை பத்தி பேசிட்டு இருந்த modi இப்போ முதல் கட்ட தேர்தல் முடிஞ்ச உடனே தன்னுடைய தேர்தல் பரப்புரையை தீவிரப்படுத்துறேன் அப்படின்னு சொல்லி இஸ்லாமியர்கள் மேல இருக்கிற வெறுப்பை வெளிப்படுத்திட்டு இருக்காரு. ஒரு நாள் பேசுறது மட்டும் இல்லாம மூணு நாட்களுமே தொடர்ந்து வன்மத்தோடயே பேசிட்டு இருக்காரு. முதல்ல ராஜஸ்தான்ல congress ஆட்சிக்கு வந்தா நாட்டோட வளத்தையும் செல்வத்தையும் இஸ்லாமியர்கள் பேர்ல எழுதி வச்சிருவாங்க, இஸ்லாமியர்களுக்கு மட்டும்தான் இந்த நாட்டோட வளத்து மேல முதல் பிரியாரிட்டி இருக்கு அப்படின்னு மன்மோகன் சிங் பேசியிருக்காரு. அவங்களோட தேர்தல் அறிக்கையெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு கொஞ்சம் கூட உண்மையே இல்லாத செய்தியை சொல்லி நரம்பு புடைக்கி பேசியிருக்காரு modi. இதோட சேர்த்து இஸ்லாமியர்கள் அதிகமா குழந்தை பெத்துக்கிறாங்க, அவங்க எல்லாம் ஊடுருவியவர்கள் அப்படின்னு ரொம்ப கொச்சையான வார்த்தையில ரொம்ப அவலமிக்க வார்த்தைகளை பேசியிருக்கிறாரு. இது மக்கள் மத்தியில மிகப்பெரிய கோபத்தை உண்டு பண்ணியிருக்கு. பல கட்சி தலைவர்களும் எதிர்ப்பை பதிவு பண்ணிட்டு வராங்க. ஏன் இவங்க கூட்டணியில் இருந்துகிட்டு தேர்தல் வரைக்குமே எதுவுமே விமர்சனம் பண்ணாத எடப்பாடி பழனிசாமி அவர்களே விமர்சனம் பண்றாரு. அந்த அளவுக்கு இந்த பேச்சு ஒரு கோபத்தை உண்டு பண்ணிருக்கு. மக்கள் கிட்ட நம்ம பேரலை சார்பா கருத்து கேட்க போகும்போது இதெல்லாம் ரொம்ப கேவலமா இருக்கு அப்படிங்கிற கருத்தை வைக்கிறாங்க. ஒரு பிரதமர் இதெல்லாம் பேசுறது அழகு கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. இஸ்லாமியர்கள் குழந்தை பெத்துக்கிறது அவங்க அவங்க இஷ்டம், மக்கள் தொகை பெருக்கத்தை கம்மி பண்ணணும்னா ஒரு அரசா சட்டம் போடுங்க, அதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கு, ஆனா இப்படி பெத்துக்கிறத குறை சொல்றது தப்பு அப்படின்னு சொல்றாங்க. கடந்த பத்தாண்டு கால ஆட்சியில செஞ்ச விஷயத்தை சொல்லி ஓட்டு கேட்காம congress, ராமர் கோவில், காங்கிரஸோட தேர்தல் அறிக்கை அப்படின்னு திரும்ப திரும்ப பேசிட்டு இருந்த modi இப்போ அதுல இருந்து எந்த பலனுமே இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தன்னுடைய கடைசி ஆயுதமான இஸ்லாமிய வெறுப்பை கையில் எடுத்திருக்கிறாரு. bjp ஆளான பிரதமர் கிட்ட வேற என்னத்தை எதிர்பார்க்க முடியும் அப்படின்னு கேக்குறாங்க. modi ஒரு தனி மனிதர் கிடையாது, bjp காரர் கிடையாது, அவர் ஒரு இந்திய நாட்டின் பிரதமர், அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர், அவர் மனசுக்குள்ள எவ்வளவு வக்கரை வேணாலும் இருக்கட்டும், ஆனா ஒரு பிரதமரா இருந்துகிட்டு இப்படி பேசுறது நாட்டுக்கே அவமானம் அப்படின்னு கருத்துக்கள் வருது. இந்த விஷயத்துக்காக எதிர்கட்சிகள் மிகப்பெரிய ஒரு கண்டனத்தை சொல்லிட்டு வராங்க. தேர்தல் ஆணையத்திட்ட கேஸ் கொடுத்தா இதை பத்தி கருத்து சொல்ல முடியாது அப்படின்னு தேர்தல் ஆணையம் பின்வாங்குது. எதிர்கட்சிகளை தவிர்த்து இந்தியா முழுக்க பதினேழாயிரத்தி நானூறு பேர் பிரதமர் மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு கடிதங்கள் எழுதியிருக்கிறாங்க. ஆனா அதை சமாளிக்கிற வகையில இப்போ கன்சிடரேஷன் லெவல்ல இருக்கு அப்படின்னு விளக்கம் கொடுத்திருக்காங்க. இதை பார்த்துதான் அண்ணாமலை ஒரு லட்சம் ஓட்டு காணாம போனதுக்கெல்லாம் ரியாக்ட் பண்ற தேர்தல் ஆணையம் ஒரு பிரதமரா இருந்துகிட்டு அதுவும் தேர்தல் விதிகளுக்கு மாறா மதத்தை வச்சு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு, இதையெல்லாம் கேளுங்க, இதை தடுங்க அப்படின்னு சொன்னா இதை பத்தி நாங்க கருத்து கூற விரும்பல அப்படின்னு எலெக்ஷன் கமிஷன் சொல்லுதுன்னா இதுக்கு என்ன அர்த்தம்? அது சரி, மோடியாலேயே தேர்ந்தெடுக்கப்பட்ட தேர்தல் அதிகாரிகள் மோடிக்கு எதிராக எப்படி நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு தான் கேள்வி எழுது. இந்த விஷயம் இப்ப இந்தியான்னு மட்டும் இல்லாம உலகம் முழுக்கவே பரவிட்டு இருக்கு, ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திட்டு இருக்கு. ஏற்கனவே கடந்த பத்து வருஷ ஆட்சியில இந்தியா மேல இருக்கிற பார்வையே மாறி போய் கிடக்கு.
இப்போ பிரதமர் modi அவர்கள் வெளிப்படையாவே இஸ்லாமிய வெறுப்பை பேசுறதுன்றது ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுது. அதுல பல உலக செய்தி சேனல்களும் வெளிநாட்டு பத்திரிகைகளும் இந்த செய்தியை கண்டிச்சு எழுதியிருக்கிறாங்க. குறிப்பா இஸ்லாமியர்களை ஊடுருவி வந்தவர்கள் அப்படின்னு சொன்னதை மெயினா பாயிண்ட் அவுட் பண்ணி எழுதிட்டு இருக்காங்க. The Guardian, Independent, the New York Times, B B C News, Time, Al Jazeera, the Washington Post அப்படின்னு உலகத்துல பிரபலமான நாளிதழ்கள் எல்லாமே modi யோட வெறுப்பு பேச்சு பத்தி நியூஸ் எழுதியிருக்கிறாங்க. இந்த டைம் பத்திரிகை சும்மா கிடையாது. இன்டர்நேஷனல் நியூஸ் போர்ட்டல் ஏஜென்சி அப்படின்னு உலக நாடுகள்ல இருக்கிற செய்தி நிறுவனங்களுக்கு செய்தி வழங்குற ஏஜென்சி இது. அதுலயே இப்ப modi யை பத்தி விமர்சிச்சு எழுதியிருக்காங்கன்னா modi யோட மதவாத சிந்தனை எந்த அளவுக்கு வெளிப்பட்டு இருக்கு பாருங்க அப்படின்னு கேள்வி எழுப்புறாங்க. அடுத்து சிங்கப்பூரை சேர்ந்த சிஎன்ஏ அப்படிங்கிற ஒரு சேனல்ல பிரதமர் modi இப்படி வெறுப்பு கக்கற விதமா பேசியிருக்காரு, முஸ்லிம்களுக்கு ஆப்போசிட்டா பேசியிருக்காரு அப்படிங்கிற செய்தியை எடுத்து போட்டிருக்காங்க. அடுத்து யூரோப்பியன் நியூஸ் சேனலான பிரான்ஸ் டுவெண்ட்டி ஃபோர் அப்படிங்கிற சேனல்ல பேசின ஜேர்னலிஸ்ட் கோடி மீடியா அப்படிங்கிற வார்த்தையை டைரக்டா பயன்படுத்தி இருக்காங்க. வழக்கமா இந்த வார்த்தை இந்தியா முழுக்க தான் பயன்பட்டு வந்துட்டு இருக்கோம். இந்தியாவில பாஜக எது பண்ணாலும் சரி அதை மறைக்கிறதுக்காக தான் ஊடகங்கள் செயல்பட்டு இருக்கு. modi யோட மடியில் தவழும் ஊடகங்கள் அப்படின்னு தான் கோடி மீடியா வளைச்சிட்டு இருந்தாங்க. இதையே குறிப்பிட்டு, அதாவது கோடி மீடியாவுக்கு அர்த்தம் என்ன, அதாவது மடியில் தவழும் ஊடகங்கள் அப்படின்னு சொல்லி அந்த யூரோப்பியன் சேனலோட ஜேர்னலிஸ்டே பேசியிருக்கிறாங்க. இது நாட்டுக்கு எவ்வளவு பெரிய கேடு தெரியுமா அப்படின்னு பார்வைகளை முன் வச்சுட்டு வராங்க. மேலும் இப்ப ரெண்டு நாளுக்கு முன்னாடி கடந்த ரெண்டு வருஷமா இந்தியாவில தங்கி இருந்து செய்தி சேகரிச்சிட்டு இருந்த ஆஸ்திரேலியாவை சேர்ந்த ஒரு ஜேர்னலிஸ்ட நீங்க modi க்கு எதிராக செய்தியை கலெக்ட் பண்ணி போடுறீங்க அப்படின்னு சொல்லி இப்போ நாட்டை விட்டு வெளியேற சொல்லி உத்தரவிட்டு இருக்காங்க. அது நடந்தது இந்த வாரத்துக்குள்ளதான். அதனால அதுவும் பெரிய பேசு பொருளாகி இருக்கு. இதுக்கு பலரும் கண்டனம் தெரிவிச்சிட்டு வராங்க. இந்த மாதிரியான நடவடிக்கைனாலதான் வேர்ல்டு பிரஸ் ஃப்ரீடம் இண்டெக்ஸ்ல, அதாவது உலக அளவுல ஊடகங்கள் சுதந்திரமா செயல்படக்கூடிய தன்மை அப்படிங்கிற வகையில நூத்தி எண்பது நாடுகள்ல நூத்தி அறுபத்தோராவது இடத்துல இருக்கு இந்தியா. இதுக்கும் அந்த கோடி மீடியா வார்த்தைக்கும் மிகப்பெரிய தொடர்பு இருக்கு அப்படின்னு தான் பார்க்க வேண்டியது இருக்கு. இதுல இன்னொரு கூத்து என்னன்னா, வழக்கமா கோடி மீடியா அப்படின்னு சொல்லப்படுற இந்திய மீடியாக்கள் இருந்து modi பேசுனது உண்மைதானான்னு ஃபேக்ட் செக் பண்ணிட்டு இருக்காங்க. இது இந்திய மக்களுக்கே பெரிய அதிர்ச்சியா கொடுத்திருக்கு. என்னடா நாதஸ் திருந்திட்டானா அப்படிங்கிற ரியாக்ஷன் தான் பல இதுல பார்க்க முடியுது. சரி, இவங்க ஏன் இப்படி ஃபேக்ட் செக் பண்ணி போடுறாங்க, வழக்கமா இவங்களும் கோடி மீடியா லைன்ல வரவங்க தானே அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது அதுல ஒரு விஷயத்த முக்கியமா சொல்றாங்க. அது என்னன்னா, முதல் கட்ட தேர்தல் முடிஞ்ச உடனே தான் modi யோட முகத்துல பதற்றம் தெரியுது, அதனாலதான் இப்ப வெறுப்பு பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிருக்காரு, அதோட தொடர்ச்சியா தான் modi தோத்துருவாரு அப்படின்னு தெரிஞ்சு இப்ப மீடியாக்களும் modi க்கு எதிராக திரும்பி இருக்கு அப்படிங்கிற வாதத்தை முன்வைக்கிறாங்க. ஏற்கனவே அரவிந்த் கெஜ்ரிவால் கைது விஷயமா ஜெர்மனி, யுஎன்ஓ, அமெரிக்கா அப்படின்னு பலரும் கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. அப்பவே இந்தியாவோட ஜனநாயகம் கேள்விக்குறியாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு உலக அளவுல இருந்து கருத்துக்கள் வர ஆரம்பிச்சது. இப்போ பிரதமர் modi தேர்தல் சமயத்துல வெறுப்ப கக்கிற விதமா பேசி மக்களை தூண்டுறேன், அதன் மூலமா ஓட்டு வாங்குறேன் அப்படின்னு நினைச்சு பேசி இப்போ அவருக்கே சர்வதேச அளவுல அவமானம் ஏற்படுற அளவுக்கு ஆகியிருக்கு. modi அமெரிக்காவுக்கோ துபாய்க்கோ இங்கிலாந்துக்கோ ஆஸ்திரேலியாவுக்கோ எங்க போனாலும் சரி, பாத்தீங்களா பிரதமர் modi அவர்களுக்கு உலக நாடுகள் மத்தியில எவ்வளவு வரவேற்பு இருக்கு, உலக தலைவர்கள் எல்லாம் கட்டி ஆற தழுவுறாங்க அப்படின்னு அதெல்லாம் modi க்கு கொடுக்கிற மரியாதை கிடையாது, இந்திய நாட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதமருக்கான மரியாதை அப்படின்னு புரிஞ்சிக்காம சங்கிகள் இங்க இருந்துட்டு கூச்சல் போட்டுட்டு இருப்பாங்க. மோடியை வச்சு சர்வதேச அளவுல கட்டமைக்கப்பட்டிருந்த ஒரு பொய்யான பிம்பம் இப்போ சல்லு சல்லியா நொறுங்க ஆரம்பிச்சிருக்கு. சொல்ல போனா மோடி ஒருவேளை பிரதமரா தேர்ந்தெடுக்கப்படல அப்படின்னா அடுத்து அவர் வெளிநாட்டுக்கு போனா அவர் யாரும் மதிக்க மாட்டாங்க அப்படிங்கறதா உண்மை. மேலும் இந்தியா ஒரு ஜனநாயக நாடுதானா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் சர்வதேச அளவுல யோசிக்கிற அளவுக்கு ஆக்கி வச்சிருக்காங்க. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நாட்டுல இந்தியா தான் முதல் இடத்துல இருக்கு அப்படின்னு சர்வதேச அளவுல ரிப்போர்ட் வந்துச்சு. பசி பட்டினி குறியீட்டுல இந்தியா கீழே போயிருக்கு. ஆனா இதையெல்லாம் கவனத்துல கொள்ளாத மோடி கடைசியா இஸ்லாமிய வெறுப்புல வந்து நிக்கிறாரு. என்ன உருண்டு பிறண்டாலும் ஒற்றமன்னு தான் ஒட்டுன்ற மாதிரி என்னதான் பிரதமர் ஆனாலும் அவர் மனசுல இருக்கிறது அவருடைய தாய் அமைப்பான RSS விதைச்ச சிந்தனை, அது எல்லாமே கடைசி சமயத்துல வெளிப்பட்டுட்டே இருக்கு. எல்லாருமே சொல்ற மாதிரி ஹிட்லர் ஒரு உலகத்திலேயே கொடூரமான பாசிஸ்ட், அவருக்கே ஒரு மோசமான முடிவு தான் வந்தது. அதே மாதிரி தான் பாஜகவுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் ஒரு மோசமான முடிவு வரும். பாசிசம் எப்பயுமே அழியக்கூடியது அப்படின்னு கருத்துக்கள் முன் வச்சுட்டு வராங்க. தொடர்ந்து மோடி இப்ப தேர்தல் சமயத்துல பேசிட்டே வராரு. அவருக்கான எதிர்வினைகள் எப்படி அமைய போகுது, வரலாறு அவர் எப்படி நினைவு கூற போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.